அங்கே வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க? நடந்தது விபத்துன்னு. வெளியில என்ன சொல்லுவீங்க? செந்தில் பாலாஜி சதின்னு சொல்லுவீங்க. அதுக்கு அந்த அபத்தம் இங்க நடக்காம இருந்தா போதும். அங்க ஒரு அபத்தத்தோட நிறுத்திக்கலாம் அவங்க. நான் சொல்ற புரியுதா சார்? சட்டத்தின் பார்வையில இங்க சொல்றதுக்கு இப்ப புசி ஆனந்துக்கு முன்ஜாமீன் வாங்கணுங்கிறக்கா நீங்க என்ன வேணாலும் சொல்லுவீங்களா? டெக்னிக்கலா அவங்க சொல்றது கரெக்ட். நான் எனக்கு எந்த இதுவுமே தெரியாது, எல்லாம் மதிய இழந்தான்றாரு.
மாவட்ட செயலாளர் மதியழகன் தான்.
நிஜம் அதுதான், அவர் தான் கையெழுத்து போடுறாரு. ஆனா அரசியல் ரீதியாகவும் இந்த வழக்கு அணுகணுன்ற அந்த மெச்சூரிட்டி தாவேக்காக்கு இல்லையே. அந்த வாதத்தை வைக்காதீங்க. அல்லது வச்சாலும் பொது வெளியில வேற சில விஷயங்கள் நம்ம சேர்த்து சொல்லுவோம். இப்ப எல்லா மாவட்ட செயலாளரும் தெரிச்சு ஓடிடுவாங்க. அடுத்து குப்புசாமி திருப்பூருக்கு வந்துகிட்டு இருக்க, கொஞ்சம் ரெடி பண்ணுனா அந்த மாவட்ட செயலாளர் தெரிச்சு அங்கிட்டு அங்கிட்டு கேரளா பக்கம் ஓடி போயிடுவான்.
நாமக்கல் மாவட்ட செயலாளர் தலைமறைவு அப்படின்னு போடுறாங்க.
ஏன் எதனால? அப்ப அவனுக்கு ஒரு பயம் வரும்ல சார். ஏன்னா எல்லாத்தையும் கொண்டாந்து என் மேல திணிப்பி நீங்க முன்ஜாமீன் வாங்கிட்டு போயிட்டே இருப்பீங்களான்னு ஒரு பயம் வருமா வராதா? நம்ம சிரிக்கிறோம். அவன் குடும்ப நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பதட்டத்துலதான் மதியழகன் ஒய்ஃப்னு நினைக்கிறேன் கண்டபடி பேட்டி கொடுக்குறாங்க. அதனுடைய விளைவு தெரியாம பேட்டி கொடுக்குறாங்க.
ஆம்புலன்ஸ்ல கூட்டு போனாங்க.
இருவரை கழுத்தை நெரித்தார்கள், எங்களை பள்ளத்தில் தள்ளினார்கள், நல்ல வேளை நாங்க ஜிஹெச்சுக்கு போல போயிருந்தா எங்களையும் டெட் பாடி அனுப்பி போஸ்ட்மார்ட்டத்தை முடிச்சு அனுப்பிச்சிருப்பாங்கன்னு போட்டாங்க பாரு ஒரு போடு. ஆரம்பத்துல அதை பாக்குற எந்த பொது ஜனமும் தமிழ் ஜனம், தமிழ்நாட்டு மக்கள் அதை நம்ப தானே சார் செய்வாங்க. இருக்குமோ நெரிச்சாலும் நெரிச்சிருந்திருப்பாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. நெரிச்சவங்களை ஒருத்தரை காட்டுங்க. கத்தி எடுத்து குத்துனாங்கன்னு 15 பேருன்னு சொல்றீங்க, ஒருத்தனாவது ரத்தம் சொட்டுச்சா சார்?
சார் நீங்க மதியழகன் துணைவியார் பேசுறத சொல்றீங்க. விஜயே சொல்றாருல்ல, உண்மை உண்மை என்னன்னு மக்களுக்கு தெரியும்.
கடவுளால கடவுளே வந்து பேசுன மாதிரி இருந்துச்சா கரூர்ல?
அது
அதே கரூர்ல அண்ணாமலையும் அந்த ஹேமமாலினியும் வச்சுக்கிட்டு ஒருத்தன் போட்டானே ஒரு போடு, அவன் கரூர்காரன் இல்லையா? அவர் கடவுள்ல இல்ல துணை கடவுள்களா? இல்ல என்ன வேற என்ன சொல்லுவீங்க? நக்கல் பண்ண விரும்பல, நான் கடவுளை கிண்டல் பண்ண மாட்டேன். இவங்க கடவுள்னா அந்த நபர் யார்? லோக்கல் மாவட்ட செயலாளர் சரியா ஏற்பாடு பண்ணலைங்கன்னு வெள்ளந்தியா மனசுல பட்டது துணிச்சலா சொன்னாரே ஒரு ஆண்மகன், அவர் யார்? விஜய் பார்வையில் அவர் கடவுள் இல்லையா? வில்லனா? இவர்கள் இல்லைன்னா இவர் தேவர்கள், அவர் அசுரரா?
இல்ல சார், இதுல செந்தில் பாலாஜி வில்லன் ஆக்குறாங்களே.
அதெல்லாம் ஒன்னொன்னா பல்லு இழிச்சுக்கிட்டே வருது. நீங்க ஆக்குங்க, ஆதாரங்களை கொடுங்க. நேத்து நீங்க என்ன நடந்ததுன்னு தெரியும், எங்கேயும் நடக்காது கரூர்ல நடக்குதுன்னா என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு தெரியும். விஜய் அப்படி ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு. ஆதாரங்களை திரட்டி வச்சுட்டு உங்க பஸ்லயும் ஒரு CCTV இருக்கு, ஃப்ரண்ட்ல வச்சிருக்கீங்க. ஜட்ஜு ஒரு படி மேல போய் பஸ்ஸுக்கு உள்ளேயும் ஒரு கேமரா இருக்கு, அதையும் எடுங்கிறாரு. இவங்க என்னதான் பேசுனாங்கன்னு பாக்கலான்னு.
இல்ல அதை ஏன் சார் இன்னும் கொடுக்க மாட்றாங்க? இல்ல
இல்ல இல்ல சார், நேத்தானே சார், என்ன சார் நீங்க ஜட்ஜ்மெண்ட் காப்பி நைட்டெல்லாம் 11 மணிக்கு தான் ஜட்ஜி அனுப்பிச்சு போயிருக்காருன்னு ஒரு வக்கீல் சொல்றாரு எனக்கு. 11 மணி ஆயிடுச்சு சார், அவர் ஆர்டரை டிக்டேட் பண்ணி டைப் பண்ணி ஃபைனல் காப்பியில கையெழுத்து போட்டு போறதுக்கு நைட்டு 11 ஆச்சுங்கிறாங்க. அது வெளியே வந்து சர்வ் ஆகி போலீஸ் எடுத்துட்டு போக வேணாமா? இந்த பஸ்ஸை ஏன் என்ன கூப்பிடலங்கிறியா? அதானே.